அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையால் இன்றைய தராவியிலே ஒரு வசனம் ஓதப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 23 வருட நுபுவத்து வாழ்க்கையை ஒரே ஆயத்தில் சொல்லுங்கள் என்று கேட்டால் இந்த வசனத்தை நாம் ஆதாரமாக காண்பிக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகை, மக்களோட மக்களாக எப்படி இருந்தார்கள், மக்களோடு எப்படி அணுகினார்கள் என்கின்ற ஒட்டுமொத்த வாழ்க்கை சுருக்கத்தையும் இந்த ஒரு வசனத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், திட்டமாக உங்களிடத்திலே உங்களிலிருந்து ஒரு தூதுவர் வந்துள்ளார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் கஷ்டப்படுவது அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், நீங்கள் கஷ்டப்படுவதை அவர் விரும்ப மாட்டார். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், முஃமின்களின் மீது தீராத பேராசை கொண்டவர்களாக இருப்பார்கள். ரஊஃபுர் ரஹீம், நளினமான உள்ளம் கொண்டவராகவும் அதிகமான இரக்கம் கொண்டவராகவும் இருப்பார் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறையை அல்லாஹு தாலா இந்த ஒரு வசனத்தின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கின்றான். அந்த அடிப்படையில் முதல் அல்லாஹு தாலா பயன்படுத்திய அந்த வார்த்தை பிரயோகம் லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், திட்டமாக உங்களிலிருந்தே ஒருவர் வந்துள்ளார் தூதுவராக என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். காரணம் என்ன? உங்களிலிருந்தே ஒரு நபர் வந்திருக்கிறார், அவர் அந்நியவர் கிடையாது. 40 வருடம் நீங்கள் தலையை தூக்கி கொண்டாடிய ஒரு நபர், எந்த கட்டத்திலும் பொய்யே பேச மாட்டார், நேர்மையானவர், அமீன் என்று பாராட்டிய அந்த நபரை 40 வருடத்திற்கு பின்னால் அதே உண்மையை தான் சொல்கின்றார், அதே சத்தியத்தை தான் எடுத்து சொல்கின்றார். ஆனால் அவரை நீங்கள் மறுக்கலாமா என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலம் கேள்வி எழுப்புகின்றான். மட்டுமல்ல, ஈமானை ஏற்றுக்கொள்ளாத காஃபியர்கள் முஷ்ரிக்கீன்கள் எப்படி சொன்னார்கள்? இவர் வருவதற்கு பதிலாக ஒரு மலக்கை அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கலாம், இவர் ஒரு ஏழை, ஒரு அனாதை, இவருக்கா அல்லாஹ் தூதுவத்துவத்தை கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டும் என்பதாக கிண்டல் அடித்தார்கள். அப்ப அல்லாஹ் குர்ஆனிலே அந்த வசனத்தை இறக்குகின்றான். ஒருவேளை இவர்கள் எதிர்பார்ப்பதை போன்று நான் மலக்கையை அனுப்பிவிட்டேன் என்றால் ஒருவர் கூட உயிரோடு இருக்க முடியாது. மலக்கின் உண்மையான தோற்றத்தை யாரும் பார்க்க முடியாது. ஒருவேளை மலக்கை நான் அனுப்பிவிட்டால் லகுதியல் அம்ரு, மௌத்து என்பது எல்லாருக்கும் வந்துவிடும்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உண்மையான தோற்றத்தை 2 முறை மட்டும்தான் பார்த்துள்ளார்கள். அவர்களே நடுங்கி போய்விட்டார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது சாதாரண மனித சமுதாயம் மலக்கை பார்க்க முடியுமா? மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், மலக்கை உங்களால் பார்க்க முடியாது, அவருடைய அந்த பேர் ஒளியை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஒருவேளை மனிதனாக மாற்றி நான் அனுப்புகிறேன் என்றால் அவர் வருவதற்கு பதிலாக இப்போ மனிதராக முகமது நபியா வந்திருக்கிறாரே, அப்ப அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் பேச்சுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றான். எனவே உங்களிருந்து ஒரு தூதர் வந்துள்ளார், அவரை மனப்பூர்வமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். சிலர் இந்த கிராத்தை வேறு விதமாக ஓதுகின்றார்கள். லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபஸிக்கும், ஃபாவுக்கு ஜபர் வைத்ததாக ஓதுகிறார்கள். இதற்கென்ன பொருள்? உங்களில் உயர்ந்த சமூகத்தை சார்ந்ததிலிருந்து ஒரு தூதுவர் வந்துள்ளார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை நாம் பார்ப்பதற்கு முன்னால் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நாம் கணக்கெடுத்தால் ஒருவர் கூட இடையிலே எந்த விதமான பாவமும் செய்யாதவர்களாக இருப்பார்கள். அப்படிதான் ஒரு தடவை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், நாயகமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்தார்கள், அப்போ நீங்க எங்க இருந்தீங்க என்பதாக கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டே சொன்னாங்க, நான் ஆதமுடைய முதுகுத்தண்டில் இருந்தேன். எப்ப அவர் பூமியில இறக்கப்பட்டார்களோ அதிலிருந்து அவர்களுக்கு பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையின் மூலமாக, சாலிஹீன்களாக இருக்கின்ற குழந்தையின் மூலமாகவே நான் பயணித்து வந்தேன். அதற்கு பிறகு நான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதுகில் வந்து பாதுகாக்கப்பட்டேன். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்னை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதுகில் என்னை பாதுகாத்தான். அப்படியே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்படியே நான் கடந்து கடந்து லம் யஸலில்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யன்குலுனி மினல் அஸ்லாபில் ஹஸீபிய்யா இலல் அர்ஹாமி தாஹிரா. நான் கடந்து வந்த ஒட்டுமொத்த பாதையும் புனிதர்களின் பாதையாகத்தான் இருந்தது. நான் தங்கியிருக்கின்ற அந்த முதுகந்தண்டு யாருமே சிலை வணக்கம் செய்யாதவர்களாக இருந்தார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது நாயகத்தின் வருகையை 100% உண்மைப்படுத்தும் விதமாகவும் பரிசுத்தப்படுத்துவதாகவும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அடுத்து அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் சிரமப்படுவதை அவர் சகித்துக் கொள்ள மாட்டார். குர்ஆன்ல அடிக்கடி வருகின்ற வார்த்தை லஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக், அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள் என்பதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளலாமா? நீங்கள் சோகத்தில் இருக்கலாமா? நபியை தைரியமாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆறுதல் கூறுவான். அந்த அளவிற்கு உம்மத்தின் மீது உள்ள கவலையில் உம்மத்து சிரமப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி தங்களை தாங்களே வருத்திக் கொள்வார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சாதாரண ஒரு மிஸ்வாக், அதற்கு ஏராளமான பலன் இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என் உம்மத்திற்கு லௌலா அன் அஷுக்க அலா உம்மத்தி லஅமர்துக்கும் பிசிவாக் ஃபி குல்லி ஸலா, உங்களுக்கு தொழுகை கூட வேண்டும் என்றால் கண்டிப்பாக மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்பதாக நான் கட்டளையிட்டிருப்பேன். ஆனால் உங்களுக்கு சிரமம், ஒருவேளை ஒருவர் மறந்து வைத்து விட்டால் அடுத்து செய்யவில்லை என்றால் தொழுகையை கூடாமல் போய்விடும்.
உங்களுக்கு அந்த சிரமம் என்பதற்காக வேண்டி மிஸ்வாக் செய்வதை நான் சிறப்பாக ஆக்கி வைத்துள்ளேன், அதை ஃபர்தாக உங்களுக்கு ஆக்கவில்லை, அது உங்களுக்கு சிரமம், எனக்கு புரிகிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்து விட்டார்கள். மறுபக்கம் நாம் தொழுகின்ற இந்த இஷா தொழுகை மிகவும் சுலபமாக சீக்கிரமான நேரத்தில் தொழுது விட்டோம். நாயகம் சொல்கிறார்கள், இஷாவை பிற்படுத்தி தொழுவது மிகவும் சிறந்தது. லவ்லா அன் அஷுக்க அலா உம்மத்தி லஅഖர்து ஸலாத்த இலா சுலுசில் லைல். இஷா தொழுகையை நான் இரவின் கடைசி பகுதியில் வைத்திருப்பேன். அந்த நேரத்தில் தொழுவதுதான் இஷாவுடைய தொழுகைக்கான சிறப்பு. என் உம்மத்திற்கு அது சிரமம், அவ்வளவு நேரம் கண் விழித்து யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதற்காக முதல் வக்திலே தொழக்கூடியவர்களாக என் உம்மத்தை நான் ஆக்கி வைத்துள்ளேன். இவெல்லாம் நான் செய்தது எதற்காக? என் உம்மத்தின் மீது உள்ள அந்த பாசம். அவர்களை கஷ்டப்படக்கூடாது, அவர்கள் கஷ்டப்படுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எந்த ஒரு யகூதி இறந்து போனாலோ, ஒரு முனாஃபிக் இறந்து போனாலோ, நாயகத்தின் கண்கள் கண்ணீரை வடிக்கும். என் உம்மத்தில் ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்காமல் சென்று விட்டாரே, என் உம்மத்தில் உள்ள ஒரு நபர் என் கண்ணுக்கு முன்னால் நரகத்திற்கு செல்கிறார் என்பதாக நாயகம் அழுகுவார்கள். அப்துல்லா இப்னு உபை என்கின்ற முனாஃபிக்கின் தலைவன் இறந்து போய்விட்டான். அவனுக்கு துவா செய்வதற்காக வேண்டி, இஸ்திக்ஃபார் தேடுவதற்காக வேண்டி அவன் கபரை நோக்கி நாயகம் செல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சட்டையை பிடித்து இழுக்கிறார்கள். நாயகமே வேண்டாம், அவன் முனாஃபிக், எவ்வளவு தொந்தரவு கொடுத்துள்ளான், அவனுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாயகம் கையை உதறிவிட்டு, எனக்கு அல்லாஹு தஆலா ஹியார் கொடுத்துள்ளான், ஒரு அனுமதி கொடுத்துள்ளான், நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள் அல்லது பாவ மன்னிப்பு கேட்காதீர்கள். நீங்க 70 தடவை பாவ மன்னிப்பு கேட்டாலும் உங்கள் பாவ மன்னிப்பை அல்லாஹு தஆலா அவன் விஷயத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லியுள்ளான். அல்லாஹ் 70 என்றுதான் சொல்லியுள்ளான், நான் 71 கேட்பேன், 70 தாண்டி கேட்பேன், அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடும் அல்லவா? அசீது சபஈன், 70 தாண்டியும் நான் அதிகமாக அவனுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பேன் என்பதாக சொன்னார்கள். பிறகு அல்லாஹு தஆலா முழுமையாக இறக்கிவிட்டான். கண்டிப்பாக முனாஃபிக்கீன்களுக்கு, காஃபிர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்பதாக. இங்கேயும் நாம் புரிய வேண்டும், ஒரு முனாஃபிக்கு தான் நரகத்திற்கு சொந்தக்காரன் என்பதாக உறுதியாகிவிட்டது. இருந்தாலும் நாயகத்தின் உம்மத்தை சார்ந்தவர், அவர் நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக வேண்டி அவ்வளவு பாடுபட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறுதியில் தான் அணிந்திருந்த சட்டையை கழட்டி அந்த முனாஃபிக்கின் தலைவன் அப்துல்லா பின் உபை அவனுக்கு அணிவித்து கபரில் அடக்கம் செய்தார். இதுதான் நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பண்பு ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன். உம்மத்திற்கெல்லாம் ஒரு பாசம் என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஃமின்கள் மீது அவ்வளவு ஒரு பாசம். மரணத்தின் சமயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன வார்த்தை என்ன? அஸ்ஸலா அஸ்ஸலா உமா மலக்கத் ஐமானுக்கும். தொழுகை விட்டுவிட வேண்டாம், தொழுகை ரொம்பவும் முக்கியம். உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை சரியான முறையில் பார்த்துக் கொள்ளுங்கள்.
இது போக மூன்றாவது அவர்கள் உச்சரித்த ஒரே வார்த்தை அல்லாஹும்ம உம்மதி, அல்லாஹும்ம உம்மதி, என் உம்மத் என்னவாகும், நான் இதோ இந்த உலகத்தை விட்டு செல்ல போகின்றேன், எனக்கு பிறகு என் உம்மத் என்னவாகும் என்பதாக கண்ணீர் வடிக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து, நாயகமே மா யுபகீக்க, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள், என்ன காரணம் சொல்லுங்கள் நாயகமே, நான் அல்லாஹ்விட்ட கேட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வரேன் என்பதாக அனுமதி கேட்கிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். என் உம்மத்தின் நிலைமை என்னவாகும் என்று எனக்கு முழுமையாக தெரிய வேண்டும், அப்போதுதான் என்னுடைய ரூஹ் சலாமத்தாக பிரியும், அதுவரை நான் கவலையில் தான் இருப்பேன், உம்மத்தி உம்மத்தி என்பதாக சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்பதாக நாயகம் சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் சென்று கேட்டு வருகிறார்கள். அல்லாஹ் சொன்ன வார்த்தை இது, இன்னா சனுர்தைக்க ஃபி உம்மத்திக்க வலா நசூக்க, நாயகமே நிம்மதியாக நீங்கள் இருங்கள், மறுமை நாளிலே உங்கள் உம்மத்தை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டியது என் பொறுப்பு. உங்களின் மூலமாக, உங்கள் அழுகையின் மூலமாக எப்படியாவது உங்கள் உம்மத்தை நான் சலாமத்தான முறையில சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுவேன். அல்லாஹ் தஆலா ரெண்டு ஒரு சாய்ஸ் கொடுத்தான். ஃபர்ஸ்ட், உலகத்துல உள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர் காலத்துல இருந்து கியாமத் நாள் வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த நபர்கள் ஒரு பக்கமும், உங்கள் உம்மத்தை மட்டும் ஒரு பக்கம் வைத்துவிட்டு சொர்க்கத்தின் பாதியை உங்கள் உம்மத்திற்கும் மீதி பாதியை எல்லா உம்மத்தின் நபர்களுக்கும் நான் கொடுத்து விடட்டுமா என்பதை கேட்டு வாருங்கள். இது முதலாவது கொடுத்த ஒரு வாய்ப்பு. அல்லது முகமது நபி அவர்களுக்கு நான் ஷஃபாஅத் என்கின்ற பரிந்துரையை கொடுக்கட்டுமா? இந்த இரண்டில் எதை அவர் தேர்ந்தெடுக்கிறார் என்பதாக ஜிப்ரீலை கேட்டு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறான் அல்லாஹ். நாயகம் முதலில் சொன்ன விஷயத்தை விட்டுவிட்டு எனக்கு ஷஃபாஅத் வேண்டும், ஷஃபாஅத்தின் மூலமாக என் உம்மத்தில் கடுகளவு எவருக்கு உள்ளத்தில் ஈமான் இருக்கிறதோ அவர் வெளியே வர வரைக்கும் நான் அல்லாஹ்விடத்தில் சஜ்தாவிலே மண்டாடுவேன், சஜ்தாவிலே இருந்து கொண்டு தலையை உயர்த்த மாட்டேன். இது என் ரப்பிடம் நான் கேட்கின்ற உரிமையான ஒரு துவா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதேதான் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஹரீசுன் அலா ஈசால் கைராத்தி இலைக்கும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா. உலகில் இருக்கும் போதும் சரி, நாளை மறுமை நாளிலும் சரி, எப்படியாவது இந்த உம்மத்திற்கு சலாமத்தான முறையிலே எல்லா ஹைர்களையும் சேர்த்து விட வேண்டும் என்பதாக அவர் பேராசை கொள்வார். மறுமை நாளிலே இந்த விஷயம் என்றால் மிஅராஜ் பயணத்தை நமக்கு தெரியும், அல்லாஹ்வோடு உரையாடுகிறார்கள். நாம் தொழுகையில் ஓதுகின்றோமே, அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலாத்து வத்தய்யிபாத்து, எல்லாம் நாயகமும் அல்லாஹு தஆலா பேசிய வார்த்தைகள் தான். ஒரு கட்டத்தில் அல்லாஹு தஆலா நாயகம் அவர்களுக்கு துஆ செய்கின்றான், அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, நபியே நாயகமே உங்கள் மீது சலாமத் உண்டாகட்டும், சலாம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹு தஆலா துஆ செய்கின்றான். அல்லாஹ்வின் அந்த துஆவை கண்டு மகிழ்ச்சி வர வேண்டும் அல்லவா? மகிழ்ச்சி பட்டார்கள். தனக்கு கிடைத்த அந்த சுகத்தை என் உம்மத்தும் அடைய வேண்டும் என்பதற்காக பதிலுக்கு அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி சாலிஹீன், எங்களுக்கும் உண்டாகட்டும், எங்கள் உம்மத்தில் உள்ள சாலிஹீன்களுக்கும் உன்னுடைய சலாம் உண்டாகட்டும் என்பதாக துவா செய்தார். சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வோடு உரையாடுதல் என்பது அவ்வளவு பெரிய வாக்கியம். அந்த நிலைமையிலும் நம்மை மறக்காதவர்கள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ஒரு உன்னதமான நபிகளார் உம்மத்திலே பிறந்த நாம், அவர்கள் எப்படி நம் மீது பாசம் வைத்துள்ளார்களோ நாமும் அவர்கள் மீது காட்டுகின்ற பாசம் சுன்னத்தை செய்வதுதான். அடிபெறலாமல் சுன்னத்தை செய்வதற்கு அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய ஒரு நல் வாய்ப்பை தந்துள்ளான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதை போன்று நாயகத்தின் மீது நேசம் கொண்டு நாமும் சுன்னத்தில் போவதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்றைய நாள் ஒரு அமல் மிகவும் முக்கியமானது. யாருக்கேனும் உடல் வலியோ அல்லது வீட்டுல பெரியவங்களுக்கு முட்டு வலி இந்த மாதிரிலாம் ஏற்படும். அது சுலபமாக நீங்குவதற்கு நாயகம் ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள். வலது கையை வலி உள்ள இடத்திலே வைத்து 3 முறை பிஸ்மில்லா என்பதாக ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லா, பிஸ்மில்லா, பிஸ்மில்லா ஓதிவிட்டு கையை எடுக்காமல் தொடர்ந்து 7 முறை இப்ப சொல்ல போகின்ற துவாவை ஓத வேண்டும். அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்று 7 முறை ஓதுங்கள். இந்த கை எடுக்காம நீங்க ஓதுங்க, கட்டாயமான முறையில் உங்கள் வலி நீங்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களில் ஒருவர் மற்றொருவரின் பொருட்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள். பொருளீட்டுவதற்கு உங்களுக்கிடையே பரஸ்பர விருப்பத்தின் அடிப்படையில் கொடுக்கல் வாங்கல் இருக்க வேண்டும். உங்களை நீங்களே மாய்த்து கொள்ள வேண்டாம். திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது அளப்பரிய கருணை புரிபவனாக இருக்கின்றான். எவன் வரம்பு மீறியும் அநீதியாகவும் இவ்வாறு செய்கின்றானோ அவனை நாம் நெருப்பில் வீசியே தீர்வோம். மேலும் இது அல்லாஹுக்கு இலகுவானதாக உள்ளது. உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ள பெரும் பாவங்களை தவிர்த்து வந்தீர்களானால் உங்களுடைய சின்னஞ்சிறு தவறுகளை உங்கள் கணக்கிலிருந்து நாம் நீக்கிவிடுவோம். மேலும் உங்களை கண்ணியமான இடத்தில் நுழைய வைப்போம். பாகம் 5, அத்தியாயம் 4, வசனங்கள் 29 முதல் 31 வரை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 3 பேரிடம் மறுமை நாளில் அல்லாஹ் பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். அபூ முஆலியா ரஹமத்துல்லாஹி அன்ஹு அவர்கள் அறிவிப்பில் அவர்களை பார்க்கவும் மாட்டான் என்றும் இடம்பெற்றுள்ளது. அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனைதான் உண்டு. விபச்சாரம் புரிகின்ற முதியவர், பொய் சொல்கின்ற அரசன், பெருமை அடிக்கும் ஏழை ஆகியோர்தாம் அம்மூவரும். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1, ஹதீஸ் 172. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இருள் மிகுந்த இரவின் பகுதிகளைப் போன்ற குழப்பங்கள் தோன்றுவதற்கு முன் விரைந்து நற்செயல்கள் புரிந்து கொள்ளுங்கள். அக்குழப்பங்களின் போது காலையில் இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒரு மனிதன் மாலையில் இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். மாலையில் இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒருவன் காலையில் இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். இவ்வுலகின் அற்ப சுகங்களுக்காக தனது மார்க்கத்தையே அவன் விட்டுவிடுவான். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் பாகம் 1 ஹதீஸ் 186.